பல்லாவரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்த பயங்கரவாத இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்த பயங்கரவாத இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெற்றது. தலைமை குரோம்பேட்டை சுரேஷ், தொகுதிச் செயலாளர் சேகர், சுபேந்திரன், கார்த்திக், சாய் சுரேஷ், ஏழுமலை, தீனா, குணா மற்றும் பல்லாவரம் நிர்வாகிகள். இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி குன்றத்தூர் ஞானம், RK மணி, அப்துல் ஷபிக், பொன்ராஜ், வெங்கடேசன், மண்ணிவாக்கம் சீனிவாசன் மற்றும் தாம்பரம் நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் நயினார், அப்துல் ரஹ்மான், தமிம் அன்சாரி, ரஹ்மத்துல்லா, சவுகத் அலி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள்.
அமெரிக்காவின் மைனாவே எழுப்பு, படையனுப்பு, படையனுப்பு, பாலஸ்தீனத்தை காக்க படையனுப்பு.
ஏறத்தாழ இஸ்ரேல் அமெரிக்க பயங்கரவாத கும்பல் அந்த மக்கள் மீது
கொடுக்கும் சியோனிசத்தை இறை அருளால் எரிக்கிறோம். நீ அழிவாய், நீ அழிவாய். ஐநாவே, ஐநாவே. தடை எழுப்பு, தடை எழுப்பு. இஸ்ரேலுக்கு தடை எழுப்பு. படை அனுப்பு, படை அனுப்பு. பாலஸ்தீனத்தை பாதுகாக்க படை அனுப்பு, படை அனுப்பு.